ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் மகா சங்கடஹர சதுர்த்தி என்னைக்கு வருது, அன்னைக்கு வந்து விநாயகரை நம்ம எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா விநாயகரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி 2024 விநாயகரை இப்படி வழிபடுங்க. 11 நாட்களில் உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டிப்பாக தீருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரும் சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நாம சொல்கிறோம். ஒரு வருஷத்தில் வந்து 12 சங்கடஹர சதுர்த்திகள் வருங்க. இந்த 12 சங்கடஹர சதுர்த்தியிலும் விரதமிருந்து விநாயகரை வழிபட முடியாமல் போனாலும் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் விரதமிருந்து விநாயகரை மனசார வழிபட்டோம் அப்படின்னா வருஷம் முழுவதும், அதாவது 12 சங்கடஹர சதுர்த்திகளில் விரதமிருந்து நம்ம வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நினைத்த காரியங்களை நடத்தி வைக்கும் அற்புதமான விரதம் அப்படின்னா இதை வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம சொல்லலாங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் எந்த நேரத்தில் விரதம் இருந்து வழிபடணும், மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதோட மகா சங்கடஹர சதுர்த்தியின் மகிமைகள் என்ன அப்படின்றத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபடுவதற்குரிய திதி சதுர்த்தி திதி. வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு மாசத்துக்கு 2 முறை சதுர்த்தி திதி வருங்க. இதில் வந்து தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நாம் வழிபடுறோம். விநாயக பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு முன்னாடி தேய்பிறையில் வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புதுசாக சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிற தொடங்குறவங்க மகா சங்கடஹர சதுர்த்தியில் தங்களோட விரதத்தை வந்து தொடங்கலாங்க. அதோட மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது விலகி ஓடிடுங்க. இந்த வருஷம் மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் மாலை 6:14 மணிக்கு பிறகே சதுர்த்தி திதி தொடங்குதுங்க. ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 3:48 வரை மட்டுமே சதுர்த்தி திதி இருக்குங்க. இதனால ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டினையும் விநாயகர் வழிபாட்டினையும் நாம் வந்து மேற்கொள்ளலாங்க. பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில தான் மேற்கொள்ளணுங்க. விநாயகரை வழிபட்ட பிறகு சந்திர பகவானையும் தரிசனம் செய்த பிறகுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நாம் வந்து நிறைவு செய்யணும் அப்படின்றது ஒரு விதி இருக்குங்க.
மகா சங்கடஹர சதுர்த்திக்கு முந்தைய நாளே வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சிடணும். அதாவது புதன்கிழமை நம்ம வீடெல்லாம் சுத்தம் செஞ்சிடணுங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் காலையில், அதாவது அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விநாயகரை நம்ம அலங்காரம் பண்ணி அருகம்புல் சாத்தி விளக்கேற்றி விரதத்தை தொடங்கணுங்க. உங்ககிட்ட சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. சிலை இல்லை, நீங்கள் வந்து கட்டையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது சுத்தமாக கழுவிட்டு பன்னீரில் நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அன்னைக்கு முழுவதுமே உபவாசமாக இருக்கலாங்க. அப்படி முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க எளிமையான சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு, அதாவது குறைந்த அளவில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாங்க. மாலையில் வீட்லேயோ இல்லாட்டி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டோ விநாயகர் வழிபாட்டினை நாம் செய்யலாங்க. விநாயகருக்கு விருப்பமான சுண்டல், கொழுக்கட்டை, மோதகம், பிள்ளையார் உருண்டை இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சி வழிபடலாம். விநாயகர் பெருமானுக்கு வந்து கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை மனசில் நினச்சிக்கிட்டே அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த கொழுக்கட்டையை செய்யும்போது விநாயகர் பெருமான் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது ஐதீகங்க. இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்றவங்க ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல், பொறி, கடலை, வெல்லம் வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. இல்லாட்டி ஒரு கிளாஸ் பால் வச்சும் வழிபாடு செய்யலாங்க. அதாவது ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாட்டு முறை தாங்க விநாயகர் வழிபாடு அப்படின்றது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கோ அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வர்றவங்களுக்கு பிரசாதமாக தரலாங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்குரிய விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம், விநாயகர் அஷ்டோத்திரம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக 11 நாளில் நம்மளுடைய வேண்டுதல் அது என்னவாக இருந்தாலும் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நம்ம செய்யணுங்க. ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வீட்டில் இருக்கிற விநாயகர் பாதத்தில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வேண்டுதல் நிறைவேறியதும் அந்த நாணயத்தை வந்து விநாயகர் கோவில் உண்டியில சேர்த்துடுங்க. அடுத்த வருஷம் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளுக்குள்ள வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடுச்சு அப்படின்னா இதே போல அடுத்த வருஷமும் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுவதாக வேண்டிக்கோங்க. இப்படி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அடுத்த 11 நாட்கள்ல உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற தொடங்குவதற்கான அறிகுறிகள் வந்து தெரிய தொடங்குங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு தொடங்கி ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் விரதம் இருந்து விநாயகருக்கு செதற தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகருக்கு தேங்காய் மாலை அணிவித்து வழிபடுறதுனால நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள்லாம் தீருங்க. சனி தோஷம், ராகு கேது தோஷம், சனியால் ஏற்படும் பிரச்சனைகள், சர்ப்ப தோஷத்தால் திருமணம் போன்றவற்றில் தடை இருக்கிறவங்க சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்தால் சிறந்த பலன் கிடைக்குங்க. அதே போல் சங்கடஹர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு மாலை வாங்கி சாற்றி அந்த மாலையை வாங்கிட்டு வந்து வீட்டோட நிலப்படியில் மாட்டி வச்சிங்க அப்படின்னா வீடு வாங்க முடியாமல் தவிக்கிறவங்க, வீட்டில் பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிக்கிறவங்க பலவிதமான தடை தோல்விகளை சந்திக்கிறவங்க ஆகியோருக்கும் நல்ல தீர்வு கிடைக்குங்க. விநாயகருக்கு அணிவிக்கப்படும் அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுறதுனால தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது ஒரு சூட்சும பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ விநாயகர் கோயிலுக்கு வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு விநாயகர் கோயிலுக்கு போகும்போது சிதற தேங்காய் எடுத்துகிட்டு போவீங்க. அதோட வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய்லாம் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா. கூடவே நீங்கள் விநாயகருக்கு என்ன நெய்வேத்தியம் வாங்கி வைக்கணும் தெரியுங்களா? கடலை மிட்டாய்ங்க, வேர்க்கடலை பருப்பி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதை மறக்காமல் வாங்கிட்டு போங்க. உங்களால் இதை வீட்லேயே செய்ய முடியும் அப்படின்னா உங்கள் கையாலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்க கடையில் தாராளமாக ஒரு பேக்கெட் கடலை மிட்டாய் வாங்கிக்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த பொருளை எல்லாம் விநாயகர்களுக்கு கொடுத்து உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. தேங்காயை வாங்கி பிள்ளையார் கோவிலில் சிதறு தேங்காய் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கடலை மிட்டாயை எடுத்து ஒன்று நீங்கள் சாப்பிட்டுட்டு மற்றதை வந்து கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தானமாக கொடுத்துடலாங்க. கடலை அப்படின்றது குரு பகவானுக்குரியது, வெல்லம் அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரியதுங்க. இந்த குரு சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்த பொருளை விநாயகர் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே திருங்க, சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகுங்க, முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுங்க. அதுக்காக தாங்க இந்த பொருளை நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யலையோ ஒரு பேக்கெட் கடலை மிட்டாயும் நீங்கள் அர்ச்சனை செய்யறதுக்கு தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு, ஒரு செதற தேங்காய் இது மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே இந்த விநாயகர் பெருமான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாருங்க. ஒரு சங்கடஹர சதுர்த்தியில் இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திக்குமே தொடர்ந்து இதை நீங்கள் செய்வீங்க, விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம், எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தாங்க இது. வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த முறைப்படி விநாயகரை வழிபாடு செஞ்சு தான் பாருங்களேன். வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல மாற்றங்களை கண்டு நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் நீங்கள் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்து தான் பாருங்களேன். 1, 2 ஒரு 3 மாதம் நீங்கள் கொடுத்துட்டாலே அதுக்கப்புறம் தொடர்ந்து செய்கிற அளவுக்கு பல அதிசயத்தக்க மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்குங்க. சில பேர் சூட்சமமான முறையில் இந்த வழிபாடை செஞ்சுட்டு தான் வராங்க, வெளியில சொல்றது இல்லைங்க. இன்னைக்கு ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். நீங்களும் செய்து பலனடைங்க, நானும் செய்து பலனடைகிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Vinayagar பெருமானோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.